இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. மேஷராசிக்காரர்களே, இந்த பதிவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீப்பொறி மாதிரி நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் ஆற்றல் அங்கே வெளிப்படக்கூடிய தருணமாகத்தான் மேஷராசிக்கு இருக்கும். ஆனால் கடந்த சில மாதங்களாக உங்களுடைய ஆற்றல்கள் எதுவும் பெரிய அளவுக்கு இல்லாமல் இருந்திருக்குங்க. வெளியில் நீங்கள் சிரிச்சிங்கன்னா கூட அது உங்கள் உள்ளக்குள்ளே அவ்வளோ சுமையாகத்தான் இருக்கும். வெளியே நீங்கள் சிரிச்சுக்கிட்டு ஒரு சாதாரணமாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நிறைய வலிகளோடு தான் அந்த புன்னகையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு மற்றவங்களுக்கு அது தெரியாமல் இருக்கும். இப்போ இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது எந்த ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு. ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. சிறப்பு மிக்க காலம். ஆனால் எதிர்காலத்திற்கும் சேர்த்து நீங்கள் இப்போ வந்து சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. இல்லைங்க நான் இப்பயே கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கீங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பான அம்சத்தில் தான் இருக்குது. இதை நீங்கள் தெளிவான ஒரு அமைப்போடு ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படும். நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் அதன்படி செயல்பட்டாலே போதும், உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை, வரவும் வராது. இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களை விட்டு நீங்குவதற்கான அமைப்பு ஏற்படும். ஆனால் நீங்கள் அதை செய்யணும், முறைப்படுத்திக்கணும். உங்களை சரியான அமைப்புக்கு நீங்கள் தான் கொண்டுட்டு வரணும். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரையிலும் இப்போ காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருமையான காலகட்டத்தில் இருக்கீங்க. அப்பையும் நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், எனக்கு பிரச்சனையில தான் இருக்கேன், எனக்கு சரியான சொல்யூஷன் கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்கள் கொண்ட ரிஷபராசிக்கு இப்போ நான் இதை சொல்கிறேங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிமையாக பல மாற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புன்னு பார்க்கும் பொழுது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சிம்ம ராசியில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதனால என்ன மாதிரியான அமைப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரையிலும் தொழில் போட்டிகள் இருந்திருக்கலாம், உங்கள் பேர் வந்து தவறான முறையில் உங்கள் பேரை வந்து சொல்லியிருக்கலாம். அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் மாறக்கூடிய இடத்துக்கு ஃபஸ்ட்டு வரீங்க. ஏன்னா ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்களை அங்கீகாரம் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர். அந்த கேரக்டரையே எல்லாரும் தப்பாக சொல்லி வைக்கும்போது நம்மக்கிட்ட வந்து பேசுகிறதுக்கோ பழகிறதுக்கோ நம்மளை முன்னேற வந்து செய்யறதுக்கோ சரியான அமைப்பு இல்லாமல் போகிறதுக்கு காரணம் அதுதான்.
ஏன்னா உங்களை பற்றி ஏதோ ஒரு விதத்தில் இது நாள் வரையிலும் தவறான தகவலை சொல்லியிருக்கலாம், இல்லை தவறு பண்ணிட்டதாக கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா உங்கள் பேரில் இருக்கக்கூடிய பொறாமையிலையும் உங்களோட முன்னேற்றத்தின் மீது இருக்கக்கூடிய எரிச்சல்லையும் அதெல்லாம் சொல்ல தான் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு அமைப்பானது அதை மாதிரியான இடத்துல இருந்து தான் இப்போ கடந்து வந்துட்டுருக்குறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ வந்து பேர்லாம் எப்படிங்க எனக்கு மாறும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? நிச்சயமாக மாறும். எப்படி பொய் ஒன்று வந்து வருதோ அதே அளவிற்கு உண்மையும் அங்கே போட்டி போட்டு உங்களுக்கான சூழ்நிலையை சரியான அமைப்புக்கு மாற்றி கொடுக்குங்க. நீங்கள் அதுக்காக எதுவும் பண்ண வேணாம், அதுவாக நடக்கும். எதெல்லாம் எப்படி நடந்ததோ அதே போல் அது உங்களை விட்டு போயிட்டு மறுபடியும் நல்லது அதுவாக தானாக நடக்கக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கார். உங்களுக்கான பேர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய சூழ்நிலையை ரிஷபராசிக்கு இப்போ கொடுத்துட்ருக்கார். இயல்பாக இருப்பீங்க, எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பீங்க. நல்ல ஒரு முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் கடந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் தீர்வதற்கான காலகட்டம் இதுதாங்க. இது நாள் வரைக்கும் உடலில் ஏதாவது சோர்வு இருந்திருக்கலாம். சூரியன் சரியான அமைப்பில் இல்லாததுனால எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு வேலை வந்து பாதியிலே நிற்கிற மாதிரியோ இல்லை வேலை சுமை அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்துக்கிட்டு இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாறுதல் ஏற்படுது. சூரிய பகவான் அம்சமான இடத்திற்கு வரும்பொழுது சரியான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. முழுமையாக இருக்கும், தடை இருக்காது. ஏன்னா நிறைய காரியங்கள் உங்களுக்கு தடையாகி இருந்திருக்கும், என்ன பண்ணுறதுனே புரியாமல் போயிருக்கும். அப்படியே நீங்கள் முழுமையாக செய்தாலும் அதற்கு பலன் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி இல்லாமல் தோல்வியாக இருந்திருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் மன சங்கடங்களும் மன அழுத்தங்களும் ஏற்பட்டிருக்கும். அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம மனசு போகாமல் போகிறதுக்கு காரணம் இதுதானே. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. முயற்சி மட்டும் தெளிவாக எடுக்கணும். அதுதான் இப்போ உங்களுடைய சாமர்த்தியம். ரிஷபராசியின் சாமர்த்தியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தெளிவாக முயற்சி எடுக்கணும், வழிவகையை தெளிவாக தேடிக்கணும், எது செய்தாலும் மாற்றம் உரியதாக இருக்கக்கூடியதாக செய்யணும். நல்லா தெரியும் இதை செஞ்சால் நமக்கு இது நடக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சே சில விஷயங்களை செஞ்சுருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக யோசித்து செஞ்சிங்கன்னா கரெக்டான அமைப்பு ஏற்பட்டுடும். உங்களுக்கான உரியது எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை சூரியன் உங்களுக்கு கொடுக்குறாரு. சனி பகவான் ஒரு நல்ல மாற்றத்தில் இருந்தாலும் எந்த செயல் செய்தாலும் விடாமுயற்சியோடு செய்யணுங்க. அது மட்டும்தாங்க இப்போ சனி பகவான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னா ரிஷபராசிக்கு சில விஷயங்களால் ச சனி பகவான் எப்படி பண்ணுறாருன்னா அந்த காரியங்கள் தாமதமாகறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறார். காரிய சித்தி உடனே கிடைக்காது. ஒரு காரியம் செய்கிறோம், பலன் நமக்கு உடனே கிடைச்சாதானே நமக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும், நம்ம இயல்பு நிலைக்கு வர முடியும். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயல்பாக இருக்க முடியாத சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்குறார். அதுக்காக கொஞ்சம் நீங்கள் எஃபெக்டாக போட வேண்டியதாக இருக்கும், முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்கும்.
சில நேரங்களில் அது உங்களுக்கு சோர்வை கூட கொடுக்கலாம். இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க, கரெக்டாக காரியம் வெற்றி அடைய வாய்ப்புகள் இருக்குது. அதான் குறிப்பாக சொல்லலைன்னா உழைப்புக்கேற்ற ஊதியன்ற மாதிரி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைச்சிருக்கீங்களோ அந்த காரியத்திற்கு உங்களுக்கு பலன் நல்லா கிடைக்கும். ஆனால் உழைக்கணும், அந்த அளவிற்கு வேகமாக செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கணும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. தேக ஆரோக்கியம் எப்படி இருக்குது என்னன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். இது நாள் வரைக்கும் மெடிசன் செலவுலாம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இப்போயும் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதே சூழ்நிலையில தான் இருக்கிறீங்கன்றதில் நினைவு வச்சுக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் பேசும் பொழுதும் மிக மிக கவனமாக பேசணுங்க. யாருடைய மனதையும் புண்படுத்துகிறா போல் பேசவே கூடாது. டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடாது. சில சமயங்களில் எதிர்க்க இருக்கிறவங்க நம்மளை அப்படி தான் பேச சொல்லி நம்மளுக்கு எரிச்சலை கிளப்பி விடுவாங்க. எதையாவது ஒன்று சொல்லும் பொழுது நம்ம மனசு கேட்காம நம்ம டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்போ நீங்கள் நிதானத்தை மட்டும் கடைப்பிடிச்சிங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை இல்லாமல் தவிர்க்கலாம். சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதுக்கு தான் சொல்கிறேன், கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் பேசுறதுக்கு முடிவு பண்ணுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்றதுக்கான அமைப்பு நல்லா இருக்குதுங்க. இந்த டைம் உங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குது. அதாவது இந்த கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதம், மனக்கசப்பு, கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகள் குரு பகவான் இருக்கார். ஏன்னா குரு சப்போர்ட் பண்ணாதாங்க எல்லா இடத்துலையும் நம்ம கொஞ்சம் நிமிர்ந்து நிற்க முடியும். இப்போ அந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ தொழிலும் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாறும். வேலையே இல்லைன்றவங்களுக்கு கூட சரியான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் முயற்சி முழுசாக இருக்கணும். மேற்படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்குரிய படிப்பு வேணுன்ற அளவுக்கு அந்த முயற்சி போடணும். நீங்கள் உங்களோட எஃபெக்டை ஃபுல்லாக இருக்கணும். அதில் அதுவாக வரும் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடாது. நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்காக நீங்கள் முயற்சியை பண்ணாதான் சரியான அமைப்பு ஏற்படும். தொழிலும் பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக நான் இந்த தொழிலே கொஞ்சம் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் மூலதனம் போட்டு கொஞ்சம் நான் பெருசாக ஆக்கலாமான்னா தாராளமாக செய்யலாம். இந்த நேரம் வந்து இப்போ நீங்கள் போட்டு ஆரம்பித்து கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கும் பொழுது நேரம் எப்படி மாறினாலும் உங்களுக்கு சரியான பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இறைவன் அருளால் இந்த காலகட்டம் உங்களுக்கு மருத்துவ செலவு இல்லாமலே ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. நான் மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, கோவில் கோவிலாக போயிட்டுருக்கேங்க, எனக்கு ஒரு வாரிசு இல்லாமல் நான் கொஞ்சம் மனசளவில் சங்கடப்படுறேன், குழந்தை இல்லைன்றது எனக்கு ஒரு பெரிய பாதிப்பாக இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் ஜெயிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை இப்போ வரும். இது நாள் வரைக்கும் வே சாமி கும்பிட்டது வேண்டனது எல்லாம் வேறு மாதிரி இருந்தாலும் இப்போ வேறு மாதிரி நீங்கள் வந்து உங்களோட முயற்சிகள் எல்லாம் ஆன்மீகத்தின் சிந்தனை ஜாஸ்தியாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலாலாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது.
ஆன்மீக சுற்றுலா போகக்கூடிய அம்சம் இருக்குது. அதே போல் இது வந்து இறைவன் செயலால் நடைபெறும் சில விஷயங்கள்னு பார்க்கும் பொழுது காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஐந்து மணிக்குள் ஒரு விழிப்பு வருதான்னு பாருங்கள். அப்படி யாருக்கெல்லாம் அதை போல் வருதோ அவங்க இது நாள் வரைக்கும் இறைவனிடம் கேட்டுக்கிட்டது. அதே போல் மனதார நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே நினச்சிருப்பீங்க இல்லையா, எனக்கு இதெல்லாம் வேணும், இதெல்லாம் செஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதற்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கும். நீங்கள் எதெல்லாம் கேட்டீங்களோ, எதெல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இப்போ இருக்கிறத எப்படி உங்களுக்கு தெரியும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு மூணு மணிலேருந்து ஐந்து மணிக்குள் திடீர்னு ஒரு விழிப்பு வருங்க. யாரோ உங்களை எழுப்புவது போல், ஏதோ காதில் வந்து சொல்கிற மாதிரி, உங்களை எங்கேயோ இருந்து கூப்பிடுற மாதிரி, திடுக்குன்னு ஒரு கனவு வரா மாதிரி, ஏதோ ஒரு வந்து உங்களுக்குள் ஒரு உணர்வு வரக்கூடியதாக இருக்குதுன்னா இறைவன் உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காருன்னு அர்த்தம். வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இடம் வாங்குறது, இல்லை இருக்கக்கூடிய வீடுகளை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் செய்யலாம். ஆனால் ஒன்றே ஒன்று இப்போ செய்யக்கூடாதுங்க, கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா நல்ல இடத்தில் நமக்கு செவ்வாய் பகவான் இருக்கிறாருன்னும் பொழுது நமக்கு தேவையானதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தால் அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது கடனாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அது இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு கடன் வந்து சுமையாயிட்டே இருக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் எந்த நேரத்தில் வாங்கினேனே தெரியலங்க, எப்படி எப்படியோ பண்ணுறேன், இதுக்காக அமௌண்ட்டை ரெடி பண்ணி நான் கொடுக்கலான்னு போகிறேன், வேறு செலவு வந்துடுதுங்க, என்னால் அதை முழுசாக முடிச்சுட்டு வெளியே வர முடியாமல் சிக்கிக்கிட்டு இருக்கேன்னு வாங்க. அதெல்லாம் இதை மாதிரி தான். செவ்வாய் நல்ல இடத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் வாங்குற கடன் இன்னும் அதிகப்படியாக ஆகும். ஆனால் இதே நீங்கள் கடனை வந்து குறைச்சிக்கிட்டு வாங்க, கடனை அடைக்க முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு விடுவிடுன்னு கடன் வந்து குறையக்கூடிய காலமாக கூட இது இருக்குது. கடன்லாம் எளிமையாக படிப்படியாக குறைஞ்சிரும். இந்த காலம் அப்படித்தாங்க இருக்குது. அதே போல் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுக்கு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. திடீர் யோகம் தாங்க, தப்பு கிடையாது. பண வரவெல்லாம் இருக்கும், தொழிலில் ஒரு மாற்றம் இருந்து அதன் மூலமாக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். விரயம் இல்லாத லாபம். இப்போ வந்து உங்களுக்கு சுக்கிர பகவானால் உங்களுக்கு விரயம் ஏற்படலைங்க. இது ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம் கூட நினச்சிக்கலாம். ஏன்னா சுக்கிர பகவான் சில சமயங்களில் நமக்கு அதிகப்படியான வருமானத்தையும் கொடுப்பாரு, அதே அளவிற்கு அது இல்லை அதை தாண்டி செலவு கொடுத்துருவார். அது நமக்கு கஷ்டம். ஆடம்பர செலவாக இருக்கலாம், திருமணம், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய அத்தியாவசிய செலவாகவே இருந்துரும் அது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவு இருக்குது, செலவு இல்லை. அப்போ உங்களுக்குரிய பணமாக அது வருதுங்க. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களுடைய பொறுப்பும் லட்சியமாகவும் இருந்துக்கணும். ஆனால் இதில் முயற்சி மட்டும் முழுமையாக செயல்படுறது உங்கள் கையில் தான் இருக்குது. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் மாற்றமான ஒரு காலம்தாங்க. நிம்மதியான காலமாகத்தான் இந்த காலம் இருக்குது உங்களுக்கு. ராகுவும் கேதுவும் சிறப்பான இடத்துல இருக்காங்க. ஆனால் பண விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதே போல் குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் சரியான அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கணும்.
கொடுக்கறது வாங்கிறது எப்பயும் கொடுக்கறதானே அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு நிதானத்தோடு செயல்படக்கூடியதாக இருக்கணும். முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் நிதானத்தோடு முதலீடு செய்யுங்க. அதே போல் ஏன்னா ஒரு எடுத்தம் கவுத்தன் ஏதாவது பண்ணிவிட்டு திருப்பி ரிட்டர்ன் வரலன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்திடும். நீங்களாக எந்த வித கஷ்டத்தையும் ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கிறது உங்களோட புத்திசாலித்தனம். அதனால் முடிந்த வரையிலும் பொருளாதார ரீதியாக எல்லா இடத்துலையும் நீங்கள் யோசித்து செய்யணும். அவசரமே இருக்கக்கூடாது. ரொம்ப நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக ரிஷபராசி இப்போ இருக்கணும்.